இந்த ஃப்ளோர் ஃபுல்லாகவே கேர்ள்ஸுக்குரிய செலெக்ஷன் தான் இருக்குது. எல்
இப்படி யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு கடை இருக்குன்னு தெரியல. வெளியே இருந்து வா சின்ன கடையாக இருந்து உள்ளுக்கு
ஒரு பிரம்மாண்டமான கடை.
சமயமும் தமிழும் தலை தோங்குகின்ற இந்த யாழ் மண்ணிலே
இந்தியா கடை மாதிரி இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த ஃப்ராக்.
நல்லூரானின் அருட்கடாட்சத்தோடு.
எட்டு கிளைகளாக கிளை பரப்பி.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான கடை யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒன்று இருக்கா என்றது வந்து இன்றைக்கு தான் எங்களுக்கு தெரியும். ஏன்னா இவ்வளவு நீளமான ஒரு பிரதேசத்தை அடக்கி இருக்குது. கிட்டத்தட்ட மூன்று மாடிகளில் இந்த கடை இருக்குது. நதியாஸ் அவர்களுடைய எட்டாவது கிளையை வந்து இன்றைய நாளில் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். அது தொடர்பான காணொலியை தான் இது அமையப்போகுது. எப்படி இருக்குது, என்னென்ன விஷயம் இங்கே இருக்குது என்பதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய முன்பகுதியில் இந்த கடை வந்து இருக்குது. முன்னர் வந்து பழைய கொமர்ஷல் வங்கி இந்த இடத்துல இருந்தது. கொமர்ஷல் பேங்க் வந்து இந்த இடத்துல இருந்தது. அந்த இடத்துல வந்து இப்பொழுது இவர்கள் தங்களுடைய கடையை திறந்திருக்கிறார்கள். நதியாஸ் என்று அங்கே தமிழ்லேயும் மேலே ஆங்கிலத்திலேயும் நதியாஸ் என்று எழுதப்பட்டிருக்கக்கூடியது. குறிப்பாக இது அவர்களுடைய எட்டாவது கிளை இன்றைய தினம் வந்து யாழ்ப்பாணத்தில் திறக்கிறார்கள். விருந்தினர்கள் நாதஸ்வர மேளம் முழங்க, தவில் நாதஸ்வர மேளம் முழங்க ஒரு இடத்துல இருந்து, அதாவது அந்த கடை இருக்கக்கூடிய இடத்திலிருந்து கொஞ்சம் தூரத்தில் இருந்து அழைத்து வரப்படக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்கள். பாரம்பரியமான தவில் இசை, தவில் நாதஸ்வர இசையோடு வந்து இந்த ஊர்வலமாக அங்கே இருந்து கடை இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு வரக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. தற்பொழுது இங்கே கடையை திறப்பதற்குரிய ஆரம்ப ஏற்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்குது. அதே சமயம் அங்கே மேலே ட்ரோனின் மூலமாக நதியாஸ் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய அந்த வாசகம் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய, அவர்களுடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த துணி வந்து மேலே பறக்க விடக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்கள். மேலே நதியாஸ் என்ற பெயரை தாங்கிய வண்ணம் ட்ரோன் கேமரா அங்கே பறந்து கொண்டிருக்குது. தற்பொழுது இங்கே இந்த பிரம்மாண்டமான கடை திறந்து வைக்கப்படுகின்றது. அவர்களுடைய அம்மா, அதாவது இந்த எட்டு கிளைகளுக்கும் பொறுப்பாக இருக்கக்கூடியவர் இவர்தான் இந்த கடையினுடைய ஆரம்பகர்த்தா, அதாவது முதலாவது கடையினுடைய ஆரம்பகர்த்தா. இவர்களுடைய தாய். ஒரு குடும்பமாகத்தான் இது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அங்கே அவ இந்த நாடாவை வெட்டி திறந்து வைக்கக்கூடிய அந்த காட்சி.
கடையினுடைய வாயில் பகுதியில் நாங்கள் உள்ளுக்கு போகும்பொழுது மிகப்பெரிய அளவிலான ஒரு விநாயகர் பெருமானுடைய திருவுருவத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம், வெள்ளை நிறத்திலே அழகாக காட்சி தரக்கூடிய விநாயகர் பெருமான். அவருக்குரிய பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு தொடர்ந்து உள்ளே செல்ல போகிறார்கள். குறிப்பாக இவர்கள் வந்து இந்தியாவிலே தனுஷ்கோடியை வந்து பூர்வீகமாக கொண்டிருக்கக்கூடியவர், இந்த கடையினுடைய பிரதானமாக இருக்கக்கூடியவர். அப்படிதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். தொடர்ந்து நாங்கள் இவர் சம்பந்தமான விஷயங்களை வந்து பார்க்கலாம். அப்படி இருந்தும் இவர்கள் வந்து தங்களுடைய எட்டு கிளைகள், எட்டாவது கிளையாக இந்த கிளையை திறக்கிறார்கள். தமிழர் பகுதியில் தான் இவர்களுடைய கடைகள் வந்து அதிகமாக இருக்கிறதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உள்ளுக்கு போகும்பொழுது பார்த்தீங்கன்னா கடை வந்து ஒரு பெரிய அளவிலான கடையாக வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், இது ஒரு தனிய நதியா டெக்ஸ்டைல்ஸ், அதாவது உடுப்பிற்குரிய கடை என்பதையும் தாண்டி அனைத்து விதமான மற்ற பொருட்களை கூட பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதில் வந்து பர்ஃப்யூம் ஐட்டம்ஸ் இருக்குது, சிறுவர்களுக்கான ஐட்டங்கள் இருக்குது. இதில் பெண்களுக்கான அந்த லிப்டிக் ஐட்டத்துலேருந்து கீழே பேக் ஐட்டம், சூகேஸ் ஐட்டம்ஸ், அதே மாதிரி நிறைய அந்த இடத்துலலாம் ஃபுல்லாகவே லிப்டிக் இருக்குது, creams item, face wash item, இது சம்மந்தமான ஒரு தனி உடுப்பு கடை என்பதையும் தாண்டி அனைத்தையும் உள்ளடக்கியக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. மேலே என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்றதை பார்க்கலாம். இங்கே வந்து இவர்கள் மங்கள விளக்கேற்றி விழா இந்த நிகழ்வை வந்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த நிகழ்வு வந்து அங்கே இடம்பெற்று கொண்டிருக்குது.
நிச்சயமாக ஜனநாயக சோசலிச எம்முடைய இலங்கை திருநாட்டில் தன்னுடைய கிளைகளை எட்டு கிளைகளாக கிளை பரப்பி மேன்மேலும் அவர்களுடைய வளர்ச்சியை முயற்சி அடையவே செய்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக ஒரு அன்னையானவள் தன்னுடைய தலைமுறைக்காக கனவு காண்கிறாள் என்பது இந்த நிறுவனத்தின் வளர்ச்சியில் இருந்தும் இந்த குடும்பத்தின் வளர்ச்சியில் இருந்தும் இன்றைய இளம் சமுதாயம் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயமாகும். ஒருவனுடைய உரிமைக்காக சொத்துக்களை சேர்த்து வைக்காதீர்கள், வாரிசுகளுக்கான உரிமையாக பிறப்புரிமையை சேர்த்து வையுங்கள் என்று கூறிய கூற்றுக்கிணங்க வளர்ந்து பிறப்பது வாரிசுரிமை, பிறந்து வளர்வதே பிறப்பின் பெருமை என்பதை இன்றைய தினம் இவர்கள் நிச்சயமாக காண்பித்திருக்கின்றார்கள் என்பதே உரிமை.
அன்பார்ந்த காலை வணக்கம்.
இன்றைய தினம் எங்களுடைய நதியாஸ் நிறுவனம் இந்த யாழ் மண்ணிலே ஒரு தடம் பதித்திருக்கின்றது. எட்டாவது கிளையாக நாங்கள் இந்த யாழ் மண்ணிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு சிறிய நிறுவனமாக எங்களுடைய நதியாஸ் ஸ்தாபனம் சுமார் பத்துக்கு எட்டு என்ற ஒரு ஸ்கொயர் ஃபீட் கணக்கிலே ஒரு சிறிய கடையாக நாங்கள் நாவலப்பிட்டியில் நதியா ட்ரேட் சென்டர் என்ற ஒரு பென்சி குட்ஸ் நிறுவனத்தை ஆரம்பித்திருந்தோம். அந்த பென்சி குட்ஸ் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு இன்றைய நதியா குரூப் ஆஃப் கம்பெனியினுடைய நிர்வாக இயக்குனர் என்னுடைய சகோதரர் சண்முக சுந்தரத்தின் தலைமையிலே நாங்கள் நதியாஸ் என்று நாங்கள் ஆரம்பித்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தென்னிந்திய திரைப்பட நடிகை நதியாசினுடைய திரைப்படம் முதன் முதலாக பூவே பூச்சூடவா என்ற திரைப்படம் இலங்கைக்கு வந்த பொழுது இந்த நதியா ட்ரேட் சென்டர் என்று நாங்கள் அந்த நாமத்தை சூட்டினோம். அதன் பிறகு என்னுடைய சகோதரனால் அது ஜவுளி ஸ்தாபனமாக மாற்றப்பட்டு இன்றுடன் எட்டு கிளைகளாக வியாபித்து இந்த சமயமும் தமிழும் தலை தோங்குகின்ற இந்த யாழ் மண்ணிலே நல்லூரானின் அருட்கடாட்சத்தோடு இன்றைய விழாவிலே நாங்கள் இப்பொழுது பங்கு பெற்றிருக்கின்றோம். எல்லாம் வல்ல நல்லூரானின் திருவ கடாட்சத்தினால் இந்த யாழ் மண்ணிலே நாங்கள் வெற்றிகரமாக இந்த திறப்பு விழாவை நாங்கள் செய்திருக்கின்றோம். இந்த திறப்பு விழாவிலே பல்வேறுபட்ட இந்த எட்டு கிளைகளையும் நாங்கள் ஆரம்பிக்கின்ற பொழுது பல்வேறு சவால்களை எதிர்நோக்கி இருக்கின்றோம். குறிப்பாக இந்த நாட்டிலே ஏற்பட்ட கொடிய தொற்று கொரோனா, அதன் பிறகு ஏற்பட்ட பொருளாதார பாதிப்புகள், அதன் பிறகு இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற சொல்லொணாத அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட ஒரு நிலையிலே அந்த சவால்களுக்கெல்லாம் முகம் கொடுத்து இந்த நதியா ஸ்தாபனம் இந்த யாழ் மண்ணிலே நாங்கள் எட்டாவது கிளையாக ஆரம்பித்திருக்கின்றோம் என்பதை பெருமையோடு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அப்படியாக அவர்களுடைய இந்த நதியாஸ் இந்த நிறுவனம் தொடர்பாக சொல்லியிருந்தார்கள். நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம் முதலாவது தளத்திலே, அதாவது கீழ்த்தளத்திலே என்னென்ன விஷயங்கள் இருக்குது என்பதை பார்க்கலாம். நான் ஒரு மேலோட்டமாக இதை உங்களுக்கு காண்பிக்கின்றேன். இங்கே வாரவர்கள் வந்து நீங்கள் அதிகளவான விஷயங்களை வந்து இங்கே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே போட்டிருக்கிற மாதிரி கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து கஷியர் இருக்குது, கொஸ்மெட்டிக் ஐட்டம் இருக்குது, அப்படி ஜுவல்லரி அப்படின்னு நிறைய நிறைய விஷயங்கள் வந்து இதில் போட்டிருக்கிறோம். கீழே போய் நாங்கள் பார்க்கலாம் என்னென்ன விஷயங்கள் இருக்குது. டாய்ஸ் இருக்குது, கோம் டெக்கரேட்டர் ஐட்டம் இருக்குது, இப்போ ஃப்ரூட் வேர் இருக்குது. அப்படியாக கீழே இருக்கக்கூடிய விஷயங்கள் இங்கே நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், சைட்டில் வந்து பேக் ஐட்டம்ஸ் கேர்ள்ஸுக்குரியது, பெண்களுக்கான பேக் பேக்குகள், அதே மாதிரி இங்கால மற்ற மற்ற பேக்குகள் சாதாரணமாக வேலைக்கு போகும்பொழுது கொண்டு போகக்கூடியது. அதே மாதிரி இங்கால வந்து துவாய் டவல் ஐட்டம் இருக்குது. அதே மாதிரி இங்கால பெட்ஷீட் ஐட்டங்கள் இருக்குது.
இல்லை, அதை நான் முன்னரே உங்களுக்கு சொன்ன மாதிரி தனியாக இது உடுப்பு கடை என்பதையும் தாண்டி மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இங்கே பார்க்கலாம். இங்கே சின்ன பிள்ளைகளுக்குரிய அந்த சிறுவர் வாகனங்கள் இருக்குது, டொய்ஸுகள் இருக்குது, அதை மாதிரி இங்கே அழகு சாதன பொருட்கள் இருக்குது, வீட்டுக்கு அழகை கொண்டு வரக்கூடிய அந்த பொருட்கள் இருக்குது. இங்கால சமையலோடு சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த கரண்டி ஐட்டங்கள், மற்றது இங்கால கப் ஐட்டங்கள், அப்படியாக நிறைந்த விஷயங்கள் வந்து இந்த கீழ்ப்பகுதியில் இருக்குது. கீழே வந்து உடுப்பு சம்மந்தமான விஷயங்கள் இல்லை, இவை தான் இருக்குது. அங்கே சிறுவர்களுக்குரிய அந்த சின்ன சின்ன பிள்ளைகளுக்குரியது, பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்குரியது அந்த ஐட்டங்கள் இருக்குது. அப்படியாக இங்கால பேக்ஸ், புத்தக பேக், அதே மாதிரி ட்ராவலிங் பேக், அப்படியாக நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கீழ்ப்பகுதியில் வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இப்போ உங்களுக்கு காண்பிச்சு கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி கீழே அப்படியா இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. நான் என்னால் காண்பிக்கக்கூடிய ஓரளவுக்கு உங்களுக்கு காண்பித்துக்கொண்டு அப்படியே இப்பொழுது இரண்டாவது மாடியை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். இரண்டாவது மாடியில் என்னென்ன விஷயம் இருக்குது என்றதை வந்து பார்ப்போம் நாங்கள். இரண்டாவது இதில் வந்து ஆண்களுக்கான உடுப்பு, அதாவது ஆண்களுக்கான அங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, அந்த பக்கம் முழுவதுமாக வந்து ஆண்களுக்குரிய ஷூ ஐட்டம்ஸ் இருக்குது. அதே மாதிரி இங்காலி பக்கம் என்னென்ன விஷயம் இருக்குதுன்றதை வந்து பார்க்கலாம். நிறைந்த கலெக்ஷன், அதாவது வந்து நிறைய ஒரு உடுப்பில் வந்து நிறைய அம்சங்கள், நிறைய வித்தியாசமான விதங்களில் வந்து பார்க்கலாம். இது வந்து நாங்கள் கொழும்பு பக்கம் போகும்பொழுது வந்து இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு இருக்கக்கூடிய ஆண்களுக்கான டிஷர்ட் வகைகளை வந்து இந்த இடத்துல வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். கொழும்புக்கு நாங்கள் போகும்பொழுது வந்து இப்படியான கடைகளை வந்து அதிகளவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சாதாரணமாக நாங்கள் போகக்கூடிய நோலிமீட் இருக்கும், கேண்டி ஷாப் இருக்கும், ஃபேஷன் ஒர்க் இருக்கும். அப்படியாக இப்பொழுதுதான் யாழ்ப்பாணத்தில் இப்படியான ஒரு கடை வந்து வந்திருக்குது. அதாவது எல்லாத்தையும் உள்ளடக்கக்கூடிய நிறைய தெரிவுகளை கொண்டதான வந்து ஒரு கடை வந்து யாழ்ப்பாணத்தில் முதல் முறையாக இவர்கள் திறந்திருக்கிறார்கள். அடுத்ததாக வந்து நோலிமிட்டும் வேற இருக்குது என்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம். கிட்டத்தட்ட அதுவும் வந்து சேரும் என்று அதுக்குரிய ஏற்பாடுகளும் இடம்பெற்று கொண்டிருக்குது. நோலிமிட் மாதிரியாகத்தான் இந்த நதியாஸ் டெக்ஸ்டைல்ஸ் கூட, இது டெக்ஸ்டைல்ஸ் என்ற அந்த பேரை பார்த்துட்டு உடுப்பு கடை நினைப்பார்கள். உடுப்பு கடை என்பதை தாண்டி மற்ற மற்ற நிறைய விஷயங்களும் இங்கே இருக்குது என்றதை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி நீங்கள் பார்க்கலாம். நிறைந்த தெரிவுகளோட காலையில் திறந்ததுடனுமே இங்கே நிறைந்த மக்கள் வந்து தங்களுடைய தெரிவுகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். என்னதான் கடை திறந்தாலும், யார் கடை திறந்தாலும், இப்போ யாழ்ப்பாணத்தில் என்ன நிறைய கடைகள் இருக்குது, வளைமாக வாங்குகிற கடைகள் இருக்குது. அவரவர் தங்களுக்கு பிடித்த விஷயங்களை பிடித்த கடைகளில் வாங்கிக் கொள்வார்கள். யார் கடை திறந்தாலும் அவர்களுக்கு இவர்களால் லாபம் அவர்களால் நட்டம் என்பதையும் தாண்டி அவரவர்களுக்குரிய உழைப்பு அவர்களுக்குரிய வருமானம் வந்து வந்து கொண்டே தான் இருக்குது. இந்த கடையில் வந்து இருக்கக்கூடிய நிறைந்த விஷயங்களை வந்து நான் இப்போ உங்களுக்கு காண்பித்து கொண்டிருக்கேன். இது இரண்டாவது மாடியில் ஆண்களுக்கான இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம் ஜீன்ஸ் ஐட்டங்கள் இருக்குது. அது மாதிரி இங்கால ஷர்ட் ஐட்டங்கள் இருக்குது. தெரிவுகளை வந்து நாங்களே பார்த்து எடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. இப்படியான கடையில் எங்களுக்கு பிடித்ததை ஆறுதலாக ஒரு இடத்துல வந்து நின்று பார்த்து இது பிடிச்சிருக்கா இல்லையான்றதை போட்டு பார்த்து எல்லாம் வேண்டக்கூடிய ஒரு நிலையில் வந்து இப்படியான கடைகள் வந்து இருக்கும். எங்களுக்கு ஒரு ஆறுதலை தரக்கூடிய மாதிரியாகவும், அதாவது ஒரு ப்ரெஷர் இல்லாமல் நாங்கள் எங்கட நினைத்ததை நாங்கள் எங்களுக்கு மனதுக்கு பிடித்ததை பார்த்து வேண்டக்கூடிய அந்த ஒரு நிலையை வந்து இப்படியான கடைகள் வந்து உருவாக்கும். சாதாரணமாக கொழும்புல அப்படித்தான் அங்கே ஃபிட் ஆன் ரூம் இருக்குது, நாங்கள் போய் பார்த்து போட்டு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி அங்காளி பக்கத்தில் வந்து இரண்டு பக்கங்கள் இருக்குது. அங்காளி பக்கத்தில் வந்து இந்த நான் முன்னரே உங்களுக்கு காண்பித்திருக்கக்கூடிய ஆண்களுக்குரிய சப்பாத்துக்கள் இந்த இடத்துல இருக்குது. நிறைய இந்த சப்பாத்துக்களை வந்து ஒரே இடத்துலேயே காட்சிப்படுத்தியிருக்கணும். அதே மாதிரி இங்காலே சிறுவர்களுக்கான ஆடைகள் இங்கே நீங்கள் பார்க்கலாம். சின்ன பிள்ளைகளுக்கான ஆடைகள் வந்து எல்லாமே இந்த இடத்துல வச்சிருக்கிறோம். ஆண்கள், பெண்கள், சிறுமர் சிறுவர்கள், சிறுவிகளுக்கு சிறுமிகளுக்கான உடைகள் வந்து இந்த இடத்துல காட்சிப்படுத்தியிருக்கிற. மற்ற பக்கத்தில் முதலாவது மாடியில் அப்படியாக ஆண்களுக்கும் சிறுவர்களுக்குமான ஆடைகளை கொண்டதாக வந்து இரண்டாவது தளம் இருக்குது. மூன்றாவது தளத்தில் வந்து பெண்களுக்கான ஆடைகளை கொண்டதாக இருக்குது. இதில் நீங்கள் பார்க்கலாம் கிட்ஸ் வேர், ஃபுட் வேர் எல்லாமே கீழே இருக்குது. நாங்கள் இப்போ பார்த்தது. இப்போ நாங்கள் போகிறது வந்து மூன்றாவது மாடியில். மூன்றாவது மாடியில் என்னென்ன விஷயம் இருக்குன்றதான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பெண்களுக்கான தெரிவுகளை கொண்டதாக இருக்குது. ஒரு பக்கம் முழுவதுமாக வந்து இப்போ நாங்கள் இப்போ பார்க்கக்கூடிய இந்த பக்கம் முழுவதுமாக வந்து அந்த துணி ஐட்டங்கள், அதை மாதிரி பெண்களுக்கான சாரி ஐட்டங்கள் அவை வந்து இங்காலை பக்கங்கள் இருக்குது. இங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, ஒரு ஒரு வித்தியாசம் வித்தியாசமான முறையில் ஒரு ஒரு இடத்துல வந்து காட்சிப்படுத்திருக்கோம் அந்த துணிகள் அந்த விதங்கள். அதே மாதிரி சாரிக்கண்டு தனியான ஒரு பகுதியாக வந்து இங்காலி பக்கத்தை வச்சிருக்கணும். அந்த இடத்துல நிறைந்த தெரிவுகளை கொண்ட ஒரு சாரியாக இருக்குது. உண்மையாகவே இப்படியான சாரி அமைப்புகளை வந்து யாழ்ப்பாணத்தில் நாங்கள் பார்க்கிறோம். ஆனாலும் இங்கே ஒரு தனியான ஒரு இடத்தை ஒதுக்கி இதுக்காக வச்சிருக்கிறார்கள். இந்தியாவுக்கு நான் போகும்பொழுது இப்படியான இடங்கள்ல இப்படியான அமைப்புகளை வந்து கூட பார்த்துருந்தேன்.
ஐயோ வணக்கம் அண்ணா.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
என்ன செய்றீங்க?
வடை சாப்பிட்றேன்.
ஏன் நீங்க வந்து நீங்க முதல்
இங்கே கூட பிஞ்சு இல்லை பை பை பண்ணிட்டு இருந்தேண்ணா.
எப்படி இருக்கு கடை? எப்படி இருக்கு?
கடை என்ன இப்படி யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு கடை இருக்குன்னு தெரியல. வெளியே இருந்து வா சின்ன கடையாக இருந்து உள்ளுக்கு ஒரு பெட்டி வீட்டு கிடக்கு. அப்படி கடை
நீங்க எதிர்பார்த்த மாதிரி இருக்கா?
எதிர்பார்த்த விட கூட கிடக்குங்க.
என்ன மாதிரி உடுப்பு விலைகள் எல்லாமே? உடுப்பு வேறு எடுத்திருக்கீங்க?
உடுப்பு இருக்கு இருக்கு அளவான விலையிலுக்கும் இருக்குது, நல்ல ஹை குவாலிட்டியான விலை, நல்ல போக போக விலை கூடக்கும் இருக்குது, குறைஞ்ச விலைக்கும் இருக்குது. நல்லா இருக்குது. மெட்டீரியல்லாம் நல்லா இருந்தது.
நல்லா பண்றீங்க,
நல்லா பண்ணுற. ஓகே, யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு கடை இல்லை தானே, வந்தால் நல்லா சந்தோஷம்.
சந்தோஷம். அப்ப அண்ணா என்ன மாதிரி
நல்லா இருக்கு.
கேக் நல்லா இருக்கு.
கேக் நல்லா இருக்கு. சரி, கடை எப்படி இருக்கு?
கடை நல்லா இருக்குமையா?
இப்போ பொதுவாக இப்போ யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு கடை இருக்கே இல்லை.
இல்லையா? நம்ம கண்டி தோக்க போனாங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது.
இப்போ இன்றைய நாள் இப்படி வந்திருக்கு
இந்தியா கடை மாதிரி இருக்குது.
இந்தியா கடை. ஓகே, நன்றி.
Thank you.
அப்படியாக மேலே அந்த பக்கத்தில் வந்து சாரி ஐட்டம்ஸ்கள் இருக்குது. நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் என்னென்ன விஷயம் இருக்குதுன்னு. அதே மாதிரி இங்காலி பக்கத்தில், அதுக்கு அருகில் இங்காலி பக்கத்தில் வந்து இங்கே வந்து முழுவதுமாக பெண்களுக்கான ஆடைகள் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பெண்களுக்கான ஆடைகள் வந்து இந்த இடத்துல காட்சிப்படுத்திருக்கோம். தனியாக இங்கே வந்து டெனிம் ஜீன்ஸ் மற்றபடி பெண்களுக்கான என்னென்ன ஆடைகள் இருக்குதோ அந்த சகல விதமான ஆடைகளும் வந்து இந்த இடத்துல தனித்தனியாக வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறதையும் பார்க்கலாம். வணக்கம், என்ன செய்றீங்க?
வணக்கம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு நிறைய செலெக்ஷன்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா வடி வடிவாலாம் இருக்குது. இந்த ஃப்ளோர் ஃபுல்லாகவே கேர்ள்ஸுக்குரிய செலெக்ஷன் தான் இருக்குது. எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸாக இருக்குது. முக்கியமாக அவங்களோட ப்ரைஸை பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த ஃப்ராக். ஸோ ப்ரைஸுமே அஃபோர்டபுளாக இருக்குது. அண்ட் மெம்பர்ஸுக்கு எல்லாம் ஆஃபர்ஸ் வேறு கொடுக்குறாங்களாம். ஸோ நாங்கள் எங்களுடைய ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு five thousand two thousand thousand சொல்லி ஆஃபர்ஸ் வேறு இதுக்கெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம்.
சரி, இப்போ யாழ்ப்பாணத்தில் இப்படி கடை இல்லை தானே முதல்?
ம்
அதாவது இப்படி ஒரு மூன்று ஃப்ளோரில் இது ஒரு ஒரு உடுப்பு கடைன்றதை தாண்டி சகல விஷயமும் இங்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதை எப்படி நினைக்கிறீங்க?
இப்போ என்னண்டா இதெல்லாம் வந்து வீட்டில் இருக்கிற அந்த ஆம்பளைகளுக்கு தான் வந்து இப்பெல்லாம் சோமா போயிட்டு அதெல்லாம் வந்துட்டு முன்னுக்கு இருந்துடுங்க. இந்த அவை எல்லாமே வந்து கோமுக்கு தேவையான விஷயங்கள், கேர்ள்ஸுக்கு தேவையான விஷயங்கள், பாய்ஸுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு எல்லா விஷயமும் இருக்குது. முக்கியமாக காஸ்மெட்டிக்ஸ், க்ரீம்ஸ், மேக்கப் ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கிடலாம். அப்போ இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு நீங்கள் உங்களோட வெளியே பார்க்க போயிட்டு அதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. நீங்கள் ஒரு பதினாயிரம் இருபதாயிரம் ரூபா ஸ்வைப் பண்ணி விட்டீங்கன்னா கடை.
சரி, இப்போ உங்களோட கல்யாண உடுப்பு எங்கே எடுக்குது?
கல்யாண வீட்டுக்கு தான் நாங்கள் இப்போ ஷாப்பிங் பண்ண வந்திருக்கிறோம். அது எந்த சேனலில் வந்து பாருங்க.
நன்றி.
அப்படியாக நிறைந்த பெண்களுக்கான ஆடை தெரிவுகளை கொண்ட ஆடைகள் வந்து இந்த இடத்துல இருக்குது. சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது வந்து பாருங்க. பிடிச்சிருந்தா வாங்குங்க, பிடிக்காட்டி நீங்கள் உங்களுக்கு வேண்டக்கூடிய இடங்கள், விருப்பமான இடங்கள், பிடித்த யாராக இருந்தாலும் பிடித்த விஷயங்கள் தானே வேண்டுவார்கள். அப்படியாக இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது, வந்து பார்த்து நீங்கள் உங்களுக்கு பிடித்தால் வேண்டிக் கொள்ளலாம். அப்படியாக அப்படியாக வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து நான் சில விஷயங்களை காண்பிக்க மறந்துட்டேன். இன்னும் பல விஷயங்கள் வந்து கீழேயும் இருக்குது. இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த விஷயங்கள், அதோட வந்து கை கடிகாரங்கள், மணிக்கூடுகள், அந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஜுவல்லரி ஐட்டங்கள், அதை மாதிரி இங்கே நீங்கள் பார்க்கலாம். எல்லாம் வந்து இப்போவே வந்து பார்த்து பார்த்து எடுத்துக்கொண்டிருக்கணும். இன்னும் கொஞ்ச நாளைக்கு இங்கே வந்து நிறைந்த மக்கள் கூட்டத்தை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சாதாரணமாக புதிதாக ஒரு கடை திறக்கும் பொழுது அந்த இடத்துக்கு வருகை தந்து பார்க்க பார்ப்பார்கள், பிடித்தது வேண்டுவார்கள். அப்படியாக அது எங்கே என்றாலும் வளமையாகத்தான் இருக்குது. யாழ்ப்பாணம் என்பதை தாண்டி வேறு எந்த இடமாக இருந்தாலும் வளமை. ஆனால் யாழ்ப்பாணத்தில் ஒரு தனி ஸ்பெஷல் இருக்குது. எந்த எந்த விஷயம் புதுசாக வந்தாலும் ஒருக்கா வந்து மக்கள் பார்த்து தான் செல்வார்கள். அப்படியாக இன்னும் ஒரு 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 வாரம், ரெண்டு வாரம், மூன்று வாரங்களுக்கு இந்த இந்த கடையில் வந்து அதிகமான மக்களை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வருட இறுதி முடிவு வேறு வருது, நாளைய நாளில் இருந்து பாடசாலை விடுமுறை வேறு வருது. அப்படியாக நிறைந்த மக்கள் இந்த இடத்துக்கு வருவார்கள் என்று அந்த இங்கே இருக்கக்கூடிய நிறுவனத்தினர் கூட சொல்லியிருந்தார்கள்.
இல்லை இல்லை இல்லை.
இங்கே வேலை செய்யக்கூடியவர்கள் கூட அப்படியாக தான் சொல்லியிருந்தார்கள்.
சரி, நான்
நீங்களும் நேரம் கிடைக்கும் பொழுது வந்து பாருங்கள். இங்கே நிறைந்த தெரிவுகளோடு இங்கே பாருங்கள்.
ஓகே, நான் வெளியில் வந்துட்டு எடுத்து போட்டுருக்கேன்.
இந்த விலை உயர்ந்த கை கடிகாரங்கள் உட்பட சாதாரண கை கடிகாரங்கள், மணிக்கூடுகள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. அவரவர் அவர்களுக்கு பிடித்ததை வந்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக இன்றைய நாள் இங்கே இது திறந்திருக்கிறார்கள், என்னென்ன விஷயம் இருக்குது என்பதை வந்து இந்த இடத்துல நான் காண்பித்திருக்கிறேன். இவற்றினுடைய விலையோ இல்லாட்டி தனிப்பட்ட ரீதியிலான இதுக்குரிய எந்த விதமான ஒரு இதை நான் உங்களுக்கு செய்யலை. இந்த விஷயம் இங்கே இருக்குது, இப்படி ஒரு கடை வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது என்றதை வந்து இந்த காணொலியாக பதிவு செய்கிறேன். மற்றும்படி காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை கூட தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதோடு இங்கே இந்த இடத்துல வரும்போது இந்த நதியாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இப்போ ஒரு ட்ரெண்டிங் இருக்குது, அந்த சுத்த விட்டு படம் பிடிக்கக்கூடிய அந்த ட்ரெண்டிங், அந்த விஷயம் வந்து இந்த இடத்துல இடம்பெற்று கொண்டிருக்குது. நிறைந்த மக்கள் வந்திருக்கிறதை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. அங்கே கேஷியர் கவுண்டரில் வந்து தொடர்ச்சியாக வரிசையில் ஆக்கள் நிற்கக்கூடிய அந்த காட்சியையும் பார்க்கிறீர்கள். நான் முன்னர் சொன்னதுதான், ஒரு திறந்த உடனே எல்லாருமே அதிகளவாக இந்த இடத்துக்கு தேடி ஓடி வருவார்கள். அப்படியான ஒரு நல்ல இடத்துல அமைந்திருக்குது. யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தில் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி கூட இலகுவாக வந்து கொள்ளக்கூடிய அழகான முறையில் ஒரு அழகான கட்டிடத்தில் வந்து இது அமைந்திருக்குது. காணொலியை பார்வையிட்டு உங்களை அனைவருக்கும் நன்றி. இது தொடர்பான கருத்துக்களை தெரிவிக்கும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.